Athisaya One World Kalapatti premium villa plots with world class amenities நம்ம கோயம்புத்தூர்ல. அதிசயா, அதிசயம் நடக்கும் நிச்சயமா.
அனைவருக்கும் வணக்கம். இன்னும் 8 மாதத்துல தமிழ்நாட்டுடைய சட்டமன்ற தேர்தல் வர இருக்க சூழ்நிலையில ஒவ்வொரு கட்சிகளும் தங்களுடைய பிரச்சாரங்களை ஒவ்வொரு வடிவத்தில் அமைச்சிருக்காங்க. அப்படி தமிழ்நாட்டுடைய எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் சொல்லி கடந்த 2 மாத காலமாக தேர்தல் பரப்புரை சுற்றுப்பயணத்தை ஆரம்பிச்சிருக்காரு. அப்படி போன ஒரு சுற்றுப்பயணத்துல வேலூர் மாவட்டம் அணக்கரையில ஒரு பொதுக்கூட்டம் நடைபெறுது. அந்த பொதுக்கூட்டத்துல ஒரு ஆம்புலன்ஸ் வருது. அந்த ஆம்புலன்ஸை பார்த்து அதிமுக தொண்டர்கள்லாம் கொந்தளிக்க, இப்படி கூட்டத்தை கெடுப்பதற்காகவே ஆம்புலன்ஸ் வந்துருக்குன்னு சொல்லி அங்க ஒரு சலசலப்பு ஏற்படுது. அப்பொழுது எடப்பாடி பழனிசாமி அவர்கள் என்ன சொல்றாரு அப்படின்னா, இப்படி இடையூறு ஏற்பது போல ஆம்புலன்ஸ் வருது, யாரும் சத்தம் போடாதீங்க, அவர் அனுப்புங்க, யாரும் அடிச்சாதீங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு, இனிமேல் இந்த மாதிரி ஆள் இல்லாத ஆம்புலன்ஸை வேணும்னே அனுப்புனா ஆம்புலன்ஸ் ஓட்டக்கூடிய நபர் அந்த ஆம்புலன்ஸ்ல நோயாளியா போற மாதிரி ஆயிரும் அப்படின்னு பேசியிருக்காரு. இதற்கு திமுகவுடைய அமைச்சர், சுகாதாரத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியன் கடுமையான கண்டனங்களை தெரிவிச்சிருக்காரு. திமுக காரங்க ஒரு பக்கம் வந்து edappadi palanisamy ambulance டிரைவர்களை வந்து குறிவச்சு பேசிட்டாரு, இப்படி மக்களுடைய நோயாளிகளை காக்கக்கூடிய ஆம்புலன்ஸை எப்படி பேசலாம் அப்படின்னு கடுமையான கண்டனம் தெரிவிக்கிறாங்க. உண்மையிலே அந்த ஆம்புலன்ஸ்ல ஆள் இருந்ததா ஆள் இல்லையா, அந்த ஆம்புலன்ஸ் வந்து எடப்பாடி பழனிசாமியோட கூட்டத்தை கெடுப்பதற்காக போனதா அப்படிங்கிறது குறித்தும், இந்த பக்கம் நாம் தமிழர் கட்சியுடைய கூட்டத்துல ஒரு குறிப்பிட்ட தொலைக்காட்சியினுடைய நெறியாளர் மது போதையில போய் கூட்டத்தை இடையூறு செய்ய விரும்பினாரு, இடையூறு பண்ணாரு அப்படின்னு ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. அப்போ எதிர்கட்சிகளோட கூட்டத்தை கெடுப்பதற்காக திட்டமிட்டு திமுக செயல்படுது அப்படிங்கிற விமர்சனம் இப்போது எழுந்திருக்கிறது. உண்மையிலேயே நேற்று வேலூர் மாவட்டம் அணைக்கரையில என்ன நடந்தது, ஆம்புலன்ஸ் தொடர்ச்சி அனுப்பப்படுவதுடைய நோக்கம் என்ன, இதோட பின்னணி என்ன அப்படிங்கிறதான் இந்த காணொலி நம்ம தெளிவா பார்க்க போறோம்.
நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான்டா சொல்லணும்.
எடப்பாடி பழனிசாமியுடைய தேர்தல் பரப்புரை சுற்றுப்பயணத்துல வேலூர் அணைக்கரையில ஒரு ஆம்புலன்ஸ் உள்ள வருது. அந்த ஆம்புலன்ஸை பார்த்தா தொண்டர்கள்லாம் கொந்தளிக்கிறாங்க, கூச்சலிடுறாங்க. ஏன்னா ஒரு பெரிய கிரௌடு, அந்த கிரௌடை கிழிச்சுக்கிட்டு ஆம்புலன்ஸ் வருது. அப்போ எடப்பாடி பழனிசாமி என்ன சொல்றாரு அப்படின்னா, யாரும் அவரை அடிக்காதீங்க, யாரும் அவரை தொந்தரவு பண்ணாதீங்க, போகட்டும், வழிவிடுங்க அப்படிங்கிறார். உடனடியாக திருப்பி அந்த ஆம்புலன்ஸ் இந்த மாதிரி ஆள் இல்லாம வருவதுடைய காரணம் என்ன, இந்த ஆட்சி வந்து ஒரு வெக்கங்கட்ட ஆட்சி, நேருக்கு நேர் எதுக்கு துணிவு இல்லாம இப்படி திமுக நம்மளுடைய கூட்டத்தை கெடுப்பதற்காக ஆம்புலன்ஸ் அனுப்புது அப்படிங்கிற குற்றச்சாட்டை வைக்கிறாரு. அதே போல இனிமேல் இந்த மாதிரி நடந்து கொண்டா ஆம்புலன்ஸ் டிரைவர் அந்த ஆம்புலன்ஸ்ல போற மாதிரி ஆயிரும் அப்படின்னு அவர் சொன்ன வார்த்தை தான் இப்பொழுது மிகப்பெரிய சர்ச்சையாக வெடித்திருக்கிறது. எடப்பாடி பழனிசாமியோட சொன்னதனுடைய பின்னணியை பார்க்கும்போது தொடர்ச்சியா அவர் நடந்த ஒரு 10-12 கூட்டங்கள்ல இது போல ஆம்புலன்ஸ் வருது. எல்லா ஆம்புலன்ஸுமே அவர் வந்து ஆம்புலன்ஸுக்கு வழிவிடுங்க, ஆம்புலன்ஸுக்கு வழிவிடுங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. இது ஒரு முறை ரெண்டு முறை இல்ல, கிட்டத்தட்ட 8 கூட்டங்கள்ல அந்த கூட்டம் நடந்த மிகப்பெரிய இடத்துக்குள்ள ஆம்புலன்ஸ் உள்ள போகுது. அது பொதுவான சாலைகளை தான் கூட்டம் போடப்படுது. அப்ப ஆம்புலன்ஸ் அந்த சாலை வழியா தானே போகணும். அப்ப அதை போய் நம்ம எப்படி கேள்வி கேட்க முடியும்? ஆம்புலன்ஸுங்கிறது நோயாளியை ஏத்தவோ இல்லை நோயாளியை கொண்டு போய் விடுவதற்காகவோ இல்லை நோயாளியை பிக்கப் பண்ணவதற்காகவோ, ஒருத்தர் அட்டாக் வந்திருக்கும், ஒருத்தர் ஆக்சிடென்ட் ஆயிருப்பாரு, ஒரு கர்ப்பிணி இருப்பாங்க, ஏதோ ஒரு காரணத்துக்காக போகுது. அதை எப்படி கேள்வி கேட்க முடியும் அப்படின்னு நம்ம பார்க்கலாம். ஆனா ஒரு இடத்துல பொதுக்கூட்டம் நடைபெறுது அப்படின்னா அந்த பொதுக்கூட்டத்துக்கு காவல்துறை அனுமதி வாங்கப்படுது. இந்த சாலையில ஒரு எடுத்துக்காட்டுக்கு திருச்சியில, நம்ம திருச்சி வச்சு பேசுவோம். திருச்சியில புத்தூர் 4 ரோடு வச்சுக்கோம். திருச்சி புத்தூர் 4 ரோட்ல கூட்டம் அப்படின்னா காவல்துறையிட்ட அனுமதி வாங்குவாங்க. அந்த புத்தூர் 4 ரோட பிளாக் பண்ணிட்டு ஜிஹெச்சுக்கு பின்னாடி மாருதி ஹாஸ்பிட்டல் வழியா ஒரு சாலையால மற்ற வாகனங்களை திருப்புவாங்க. இல்லைன்னா புத்தூர் 4 ரோட்ல இருந்து திருப்புவாங்க. கூட்டம் கம்மியா இருக்குன்னா ஒரு வழி ரெண்டு வழி சாலையை அடைச்சு ஒரு வழி சாலையா மாத்துவாங்க. இதுதான் பொதுவான வழக்கம். இப்படிதான் எல்லா சாலைகளையும். அப்ப காவல்துறை ரெண்டு பக்கமும் பேரிகார்டு வச்சு இந்த இடத்துல கூட்டம் நடக்குதுன்னு சொல்லி யாரையும் விட மாட்டாங்க. இப்ப திமுக தலைவர் மரியாதைக்குரிய ஐயா ஸ்டாலின் அவர்கள் கூட்டம் போடுறாரு அப்படின்னா கூட்டம் போட போற இடத்துல இருந்து 1 கிலோமீட்டருக்கு அந்த பக்கம் இந்த பக்கம் மொத்தமா அடைச்சிருவாங்க. ஸ்டாலின் அவர்கள் இல்ல, உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் பேசினாலும் இதுதான் நிலைமை. ஏன் திமுகவுடைய இரண்டாம் கட்ட மூன்றாம் கட்ட பேச்சாளர்கள் லியோனி அவர்களோ இல்ல ராஜீவ்காந்தி அவர்களோ திமுக தமிழன் பிரசன்னாவோ யார் வந்து ஒரு ஸ்டார் ஸ்பீக்கர் பேசினாலும் அந்த இடத்துடைய சாலை ரெண்டு பக்கமும் அடைக்கப்படும். மாலை 6 மணி கூட்டம்னா 5 மணி வரைக்கும் திறந்து வச்சிருப்பாங்க, 6 மணிக்கு அடைச்சிருவாங்க, அப்புறம் 9 மணிக்கு மேல தான் திறந்து விடுவாங்க. இது இயல்பு. ஏன்னா அந்த இடத்துல போய் வாகனம் சிக்கி கூடாது, இவங்களால அவங்களுக்கோ அவங்களால இவங்களுக்கோ எந்த பிரச்சனையும் வந்துடக்கூடாதுங்கிறதுக்காக காவல்துறை இந்த ஒழுங்கு நடவடிக்கை எடுப்பாங்க. ஆனா தொடர்ச்சியாக ஆளுங்கட்சியோட கூட்டத்துக்கு ரெண்டு பக்கம் சாலைகளை பேரிகார்டு வச்சு தடுத்து சாலையை திருப்பி விடுகிற காவல்துறை எதிர்கட்சிகள் போட போற கூட்டத்துக்கு இது போல செயல்படுறாங்கன்னா இல்ல. குறிப்பா நாம் தமிழர் கட்சி கூட்டம் போட்டா அண்ணன் சீமான் அவர்கள் மேடையில பேசிட்டு இருப்பாங்க, பக்கத்துல பார்த்தா தொடர்ச்சியா கார் போயிட்டு இருக்கும், பஸ் போயிட்டு இருக்கும், இடையூறு ஏற்படுத்துவாங்க, அந்த சாலையை அடைக்க மாட்டாங்க. அதே போலதான் அதிமுகவோட கூட்டத்துல இப்படி கூட்டத்தை கெடுப்பதற்காகவே கூட்டத்துக்கு இடையூறு ஏற்பதற்காகவே ஆம்புலன்ஸை விட்டுருக்காங்க அப்படிங்கிற குற்றச்சாட்டை எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சொல்றாரு. இப்போ இது யாருடைய தவறு? அந்த ஆம்புலன்ஸ் குறித்து விசாரித்து பார்க்கும்பொழுது அந்த ஆம்புலன்ஸ் குடியாத்தத்திலிருந்து ஒரு நோயாளி அழைச்சிக்கிட்டு அடுக்குப்பாறையில் கூடி ஜிஹெச் சேர்ப்பதற்கான போனாங்க. அந்த ஆம்புலன்ஸ்க்குள்ள அது ஆள் இல்லாத ஆம்புலன்ஸ் கிடையாது, ஆள் இருந்துச்சுன்னு சொல்றாங்க. ஆனா குடியாத்தத்திலிருந்து அடுக்குப்பாறை ஜிஹெச்சுக்கு போகும்போது இந்த சாலையை வைத்தான் பயன்படுத்துங்கிற அவசியம் இல்லை, மாற்று சாலை இருக்கு. மாற்றுப்பாதை வழியாக காவல்துறை அந்த வாகனத்தை அனுப்பாம அந்த வாகனத்தை இந்த வழியா அனுப்ப வேண்டிய தேவை இல்லை. இது முழுக்க முழுக்க காவல்துறையின் தோல்வி. காவல்துறை யார் கட்டுப்பாட்டில் இருக்கு? தமிழ்நாடு முதலமைச்சர் ஐ.எஸ். ஸ்டாலினுடைய கட்டுப்பாட்டில் இருக்கு. திமுகவுடைய ஆட்கள் சொல்லாம, திமுக சார்புடைய ஆட்கள் சொல்லாம காவல்துறை இந்த வேலையை செய்யுமா? காவல்துறைக்கு வந்து இந்த தலைவரை பகச்சுக்கணும் அந்த தலைவரை பகச்சுக்கணும் அப்படிங்கிற நோக்கம் இருக்காது. ஆனா ஆளுங்கட்சி சொல்லிடுச்சு, அமைச்சர் சொல்லிட்டாரு, தலைவர் சொல்லிட்டாருன்னா காவல்துறை அது ஏவல் துறையாக மாறும். அப்படித்தான் நேற்றைய சம்பவம் நடந்திருக்க வேண்டும்.
ஏய் நிறுத்துறியா? அடிக்காத. ஒவ்வொரு முறையும் ஆள் இல்லாத ஆம்புலன்ஸ் ஈக்கிட்டு தம்பி கம்முன்று போங்க. இந்த நம்பரை குறிச்சு வச்சுங்க, நம்பர் குறிச்சுக்கீங்க, நம்பரை குறிச்சு போலீஸ் ஸ்டேஷன் கம்ப்ளைண்ட் கொடுங்க. ஏய் தம்பி எதுவும் பண்ணாதீங்க, வேணும்னே கூட்டத்துக்குள்ள கலாட்டா பண்ணிட்டு இருக்கிறீங்க.
போங்க, போ போ போ. ஒவ்வொரு முறையும் நான் பொதுக்கூட்டம் போடும்போது ஆம்புலன்ஸ் விடுறது கேவலமா இல்லை இந்த அரசாங்கம். நான் ஆரம்பத்திலிருந்து இது கிட்டத்தட்ட ஒரு 30 கூட்டத்தில் பார்த்திருக்கிறேன் இதே மாதிரி ஆம்புலன்ஸை கூட்டத்துக்குள்ள விடுறது. ஆக இந்த அரசுக்கு எச்சரிக்கையா விடுறோம். அடுத்த இருக்க ஆம்புலன்ஸ் வந்தா ஆம்புலன்ஸ் பேஷண்ட் ஏத்திட்டு போற மாதிரி தான் இருக்கும்.
இப்ப நம்ம இருக்க கேள்வி என்னன்னா, தமிழ்நாடு சுகாதாரத்துறை அமைச்சர் edappadi palanisamy ambulance டிரைவரை அவமானப்படுத்திட்டாரு, ஆம்புலன்ஸ் டிரைவரை இழிவுபடுத்திட்டாரு, ஆம்புலன்ஸ் டிரைவருக்கு கொலை மிரட்டல் கொடுத்துட்டாரு, ஆம்புலன்ஸ் ஊழியர்களை எவ்வளவு கஷ்டப்படுறாங்க தெரியுமா, ஒரு நோயாளியை வந்து அவசர அவசரமாக போய் கூட்டு போய் எத்தனை விபத்துகளை பாதிக்கப்பட்டவங்களை வந்து உயிர் விட்டு கொடுத்துருக்காங்க, எத்தனை பிரசவ பெண்களுக்கு வந்து சரியான பிரசவத்துக்கு கொண்டு வந்திருக்காங்க, எத்தனை குழந்தைகளை காப்பாத்திருக்காங்க, அவங்கள போய் இப்படி பேசலாமா அப்படின்னு சொல்லி எல்லாரும் கொந்தளிக்கிறாங்க. மா சுப்பிரமணியன் கொந்தளிக்கிறார். ஆம்புலன்ஸ் ஓட்டுநருக்காக இவ்வளவு பணிந்து பேசுகிற மரியாதைக்குரிய சுகாதாரத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியன் அந்த ஆம்புலன்ஸ் டிரைவர் படக்கூடிய கஷ்டங்களை என்னைக்காவது உணர்ந்திருக்காரா? இந்த ஆம்புலன்ஸை பயன்படுத்தி நடத்தக்கூடிய ஊழல்களை பத்தி என்னைக்காவது தடுத்திருக்காரா? பேசுவாரா? ஊழல் அவருக்கும் பங்கு இருக்கா? தமிழ்நாடு ஆம்புலன்ஸ் யாருடைய வாகனம்? தமிழ்நாடு அரசினுடைய வாகனம். தமிழ்நாடு அரசு தமிழ்நாடு மக்களுடைய வரிப்பணத்துல ஒரு வாகனத்தை வாங்குது. வாகனத்துக்கு எரிபொருள் யார் நிரப்புறா? தமிழ்நாடு அரசு. வாகனத்தை யார் மெயின்டைன் பண்றா? தமிழ்நாடு அரசு. ஆனா அந்த வாகனம் வாங்கி கொடுக்கப்படுது. அந்த வாகனத்தை ஓட்டி அந்த வாகனத்தை ஓட்டத்தில் நிப்பாட்டி அந்த கணக்கு வழக்கெல்லாம் பார்த்து எல்லாம் பண்ணக்கூடியது தமிழ்நாடு அரசானா இல்லை. வீடு என்னோட வீடு, நான் கஷ்டப்பட்டு செங்கல் மணல் கல் எல்லாம் கட்டி வீடை கட்டிடுறேன். ஆனால் அந்த வீடை எனக்கு மெயின்டைன் பண்ணி தர்றதுக்கு சில நிறுவனங்கள் இருக்காங்க. இப்போ இந்த மேனேஜ்மெண்ட் டீம் அது மாதிரி தமிழ்நாடு மத்திய அரசு மாநில அரசு இணைந்து செய்யக்கூடிய இந்த 108 ஆம்புலன்ஸை யாரு மெயின்டைன் பண்றான்னு பார்த்தா GVK என்கிற ஒரு நிறுவனம். மதுரை நிறுவனம், திருச்சி நிறுவனம், சென்னை நிறுவனம் தான் நீங்க நினைப்பீங்க. தமிழ்நாட்டில் ஒரு நிறுவனம் கான்ட்ராக்ட் எடுக்குன்னா அது தமிழ் நிறுவனமாக தமிழர் நிறுவனமாக இருக்க வாய்ப்பு இல்லை. ஆந்திராவை சார்ந்த ஹைதராபாத்தை சார்ந்த மிகப்பெரிய தெர்மல் பவர் பிளான்ட், நிலக்கரி சுரங்கங்கள் வைத்திருக்கக்கூடிய GVK என்கிற ஒரு மிகப்பெரிய நிறுவனம் தான் இந்த ஆம்புலன்ஸையும் கான்ட்ராக்ட் எடுத்திருக்கு. எப்படி தூய்மை பணியாளர்களை ராம்கி நிறுவனம் கான்ட்ராக்ட் எடுத்திருக்கோ, ஸ்மித்துங்கிற நிறுவனம் கான்ட்ராக்ட் எடுத்திருக்கோ, அதே போல தான் இந்த 108 ஆம்புலன்ஸையும் கான்ட்ராக்ட் எடுத்திருக்கு. இந்த 108 ஆம்புலன்ஸ் ஊழியர்கள் அரசு ஊழியர்களா தனியார் ஊழியர்களா? கிடையாது. அரசு சம்பளம் கொடுக்கக்கூடிய சம்பளத்தை தனியார்ட்ட வாங்கக்கூடிய சம்பளத்தை அரசு கொடுக்குது, வாங்குறது இவங்க கிட்ட. அதான் சொல்லுவாங்கல்ல, இப்போ சாமி வர கொடுத்தாலும் பூசாரி வர கொடுக்கிற மாதிரி அந்த ஊழியராகவும் இல்லாம இந்த ஊழியராக இல்லாம நடுநிலையாக பப்ளிக் பிரைவேட் ஒரு கொலாபரேஷன்ல இந்த ஆம்புலன்ஸ் ஓட்டுநர் இருக்காங்க. இவங்களுடைய அடிப்படை உரிமைகள் அங்கே காக்கப்படுதானே காக்கப்படல. முன்னாடி வரைக்கும் இந்த ப்ராவிடன்ட் ஃபண்ட் வந்து தமிழ்நாட்டில் ஆலந்தூர்ல ஒரு EPF office இருந்துச்சு. அங்க போய் தான் இவங்க வந்து ப்ராவிடன்ட் ஃபண்டை வந்து கலெக்ட் பண்றது, அதுக்கான எழுதி கொடுப்பதெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. இப்போ இது ஆந்திராவை சார்ந்த ஹைதராபாத் நிறுவனங்கிறனால இந்த இவங்களுடைய ப்ராவிடென்ட் ஃபண்டு கோரிக்கையை வைக்கக்கூடிய இந்த அலுவலகத்தை அப்படியே தூக்கி ஹைதராபாத் பக்கத்துல மாத்திருக்காங்க. இப்போ பிஎஃப் கிளைம் பண்ணணும், எழுதி கொடுக்கணும் அப்படின்னா இங்கிருந்து ஒரு திருநெல்வேலியில் ஓட்டக்கூடிய 108 ஆம்புலன்ஸ் டிரைவர் இங்கிருந்து ஆந்திராவுக்கு போகணும். ஒரு ஆந்திர நிறுவனத்துக்கு ஒட்டுமொத்தமான 108 ஆம்புலன்ஸையும் குத்தகைக்கு கொடுத்து 108 ஆம்புலன்ஸ்ல மிகப்பெரிய ஒரு ஊழலை இந்த அரசு திட்டமிட்டு பண்ணி கொண்டிருக்கு. ஏன்னா அதுல மிகப்பெரிய அளவுல கமிஷன். என்ன ஊழல் அப்படின்னா, 108 ஆம்புலன்ஸ் தமிழ்நாடு முழுக்க கிட்டத்தட்ட ஒரு 1356 108 ஆம்புலன்ஸ் இருக்கு. ஒரு 6500 ஓட்டுநர் இருக்காங்க. ஆனா 1356 108 ஆம்புலன்ஸும் ஒரே நேரத்தில் தமிழ்நாடு முழுக்க இயங்கணும். இயங்கினா மட்டும்தான் மக்களை வந்து சரியான நேரத்தில் கொண்டு மருத்துவமனைக்கு சேர்க்க முடியும். ஏன்னா விபத்துகள் நடைபெறும், மாரடைப்பு வரும், திடீர்னு ஒருத்தர் தூக்கில் தொங்கிக்குவாரு, ஒருத்தர் வந்து சூசைட் தன்னை வந்து மாய்ச்சிக்கொள்ள நினைப்பாங்க, ஒரு கொலை நிகழ்ந்துடும், ஏதோ ஒன்று எல்லாம் நிகழ்ந்துட்டே இருக்கும். லேண்ட் ஆர்டர் இஷ்யூலேருந்து எல்லாமே நிகழும். அப்போ அந்த 1356 வாகனங்கள் தான் தமிழ்நாடு முழுக்க வந்து இந்த 108 சேவையில ஈடுபடுது. ஆனா ஒரு நாளைக்கு ஒரு பகுதியில 10 ஆம்புலன்ஸ் இருக்கு அப்படின்னா 10 ஆம்புலன்ஸும் செயல்படுதான்னா செயல்படாது. 5 தான் செயல்படும், 5 இன்ஆக்டிவ் மோட்ல இருக்கும், செயல்படுத்த மாட்டான். ஆனா கணக்கு எப்படி எழுதுவான்னா 10 வண்டியும் ஓடுது. இப்ப 5 வண்டி ஓடுறது, பகல்ல இந்த 5 வண்டி ஓடுதுன்னா இரவுல அந்த 5 வண்டி ஓடும், இரவுல அந்த 5 வண்டி ஓடுதுன்னா பகல்ல இன்னொரு 5 வண்டி ஓடும். ஆனா 10 வண்டி ஆக்டிவா ஒரு இடத்துல ஓடுமானா ஓடாது. அப்படி தமிழ்நாடு முழுமைக்குடைய 1356 ஓட்டுல ஒரு 200ல இருந்து 300 ஆம்புலன்ஸ் ஓடுறது கிடையாது, நிப்பாட்டி வச்சிருப்பாங்க. மறுநாள் மறுசுழற்சியில அந்த ஆம்புலன்ஸ் ஓட்டுவாங்க. ஆனா பார்க்கும்போது எல்லா வண்டியும் ஓடுற மாதிரி கணக்காட்டப்படும். அப்போ ஒரு நேரத்துல ஒரு தமிழ்நாடு முழுக்க 200ல இருந்து 300 வண்டி ஓடலைன்னா கிட்டத்தட்ட 500 600 ரெண்டு டிரைவர் இருப்பாங்க, அவங்களுக்கு வந்து உதவியாளர் இருப்பாங்க. இவங்க எல்லாருடைய சம்பளமும் கட் ஆகுது. அவங்க வந்து ஓட்டின மாதிரி கணக்காட்டிக்கிறது, ஆனா சம்பளத்தை போட்டு இவங்க எடுத்துக்கிறது, எரிபொருளை போட்டு இவங்க எடுத்துக்கிறது, வண்டி மெயின்டெனன்ஸ் போட்டு இவங்க எடுத்துக்கிறது. இதுல மட்டும் தமிழ்நாடு முழுக்க குறைந்தபட்சம் 70ல இருந்து 1 கோடி ரூபாய் வரைக்கும் ஊழல் நடக்கிறது ஒரு மாசத்துல. இது ஒரு மிகப்பெரிய ஸ்கேம் நடைபெறுது. அதை தாண்டி இந்த ஆம்புலன்ஸ் ஓட்டி மரணித்து போன, வண்டி ஓட்டும் போதே இறந்து போன, ஆம்புலன்ஸ் ஆக்சிடென்ட் ஆகி எத்தனையோ ஆம்புலன்ஸ் டிரைவர்கள் ஓட்டுநர்கள் இறந்து போயிருக்காங்க. அவங்களுடைய பென்ஷனை கிளைம் பண்றதுக்கு, அவங்களுடைய உரிமையை கிளைம் பண்றதுக்கு கூட கிட்டத்தட்ட 1.5 வருஷம் 2 வருஷமாக பல ஆம்புலன்ஸ் ஓட்டுநர்கள் அலைஞ்சு கொண்டிருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு திருப்பூர்ல குணசேகரன் அப்படிங்கிற ஒரு ஆம்புலன்ஸ் ஓட்டுநர் 1.5 வருஷத்துக்கு முன்னாடி, சரியா 1.5 வருஷத்துக்கு முன்னாடி அவர் ஆம்புலன்ஸ் டிரைவரா இருந்து அவர் ஒரு விபத்துல இறந்து போறாரு. விபத்துல இறந்து போன அவருக்கு பென்ஷன் பணத்தை கேட்டு அவங்க மனைவி 1.5 வருஷமா அலைஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அதை வாங்கித்தர மா சுப்பிரமணியன் தன்னுடைய துறை தானே, உன்னுடைய துறைக்கு தானே கட்டுப்பாட்டுல வருது. தனியாருக்கு ஜீவிக்க நிறுவனத்துக்கு அது தாரை வார்க்கப்பட்டிருந்தாலும் அரசு தலையிட முடியும். ஆனா மா சுப்பிரமணியனுக்கும் இது தெரியுமா தெரியலன்னு தெரியல.
1.5 வருஷமா ஒரு கணவனை இழந்த ஒரு மனைவி 1.5 வருஷமாக தன்னோட கணவன் கிட்டத்தட்ட 15, 16, 14 வருஷமா அந்த ஆம்புலன்ஸை ஓட்டியிருக்காரு. பல உயிர்களை காப்பாற்றிய ஒரு ஆக்டிவா செயல்படக்கூடிய ஒரு ஆம்புலன்ஸ் டிரைவர், 108 ஆம்புலன்ஸ் டிரைவர் திருப்பூர் குணசேகரன். அவர் இறந்து 1.5 வருஷத்தும் கழிச்சு இன்னும் பென்ஷனை கிளைம் பண்ண முடியாம பிள்ளைகளை வச்சுக்கிட்டு தவிச்சுக்கிட்டு இருக்காங்க அவங்க மனைவி. அதை வாங்கி தர முடியுமா உங்களால? அதை பத்தி என்னைக்காவது பேசிருக்கீங்களா? இன்னைக்கு ஆம்புலன்ஸ் டிரைவர் வந்து எடப்பாடி பழனிசாமி வந்து நீங்க வந்து இந்த இனிமேல் இந்த மாதிரி வந்தா நீங்க வந்து அந்த வண்டியில தான் போவீங்க நோயாளியா அப்படின்னு சொன்ன உடனே உங்களுக்கு அது வலிக்குதுன்னா, அதை தாண்டி தமிழ்நாடு முழுக்க எத்தனையோ ஆம்புலன்ஸ் டிரைவர்கள் நோயாளிகளாக எத்தனையோ பேர் மரணிச்சு போயிருக்காங்களா, அவங்களுக்கு என்ன இழப்பீடு நீங்க வாங்கி கொடுத்துருக்கீங்க? எதுக்கு எடப்பாடி பழனிசாமி கேட்பறல, அதிமுக கேட்பறல, என்ன தவறு இருக்கு? ஒரு முறை ரெண்டு முறை நடக்குதுங்க, யதார்த்தம்னு போலாம். அவருடைய குறிஞ்சிப்பாடி கூட்டத்துல, கடலூர் கூட்டத்துல, மேட்டுப்பாளையம் கூட்டத்துல, சாத்தூர் கூட்டத்துல, திருப்பூர் கூட்டத்துல, திருப்பத்தூர் கூட்டத்துல, இப்படி பல கூட்டங்கள்ல தொடர்ச்சியாக இது போல வண்டி வருது. ஒவ்வொரு வண்டியும் போட்டு போட்டுங்கிறார். இது அவருக்கு மட்டுமில்ல, நாம் தமிழர் கட்சியுடைய தலைவர் சீமான் அவர்கள் தொடர்ச்சியாக கூட்டம் போடும்போது நானே கண்ணுக்கு முன்னாடி பார்த்திருக்கேன். அண்ணன்னு சொல்லுவாங்க, அண்ணன் கிண்டல சொல்லுவாங்க, எப்பா வண்டி ஆம்புலன்ஸ் வருது, வழிவிடு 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 வழிவிடும்பாங்க. அந்த ஆம்புலன்ஸ் போகும், ஆள் இருக்கான்னு பாரு அப்படிம்பாங்க. அந்த நேரத்தில் ஆள் இருக்காது. ஆம்புலன்ஸ் டிரைவர்கள் அந்த இடத்துல ஒரு யாரையோ பிக்கப் பண்றதுக்காகவோ இல்லை யாரையோ டிராப் பண்றதுக்காகவோ ஒரு நோயாளியை கொண்டு போய் இன்னொரு மருத்துவமனை சேர்ப்பதற்காகவோ இல்லை ஒரு விபத்து நடந்து எடுக்கிறதுக்காகவோ போயிட்டு இருக்காங்க. அதில் மாற்றுக்கிறது இல்லை. ஆனா அந்த வழி தான் பயன்படுத்தணுமா? இப்போ இந்த ஒரு 10,000 பேர் நிற்கிறான். இந்த 10,000 பேரையும் ஊடறுத்துட்டு ஒரு ஆம்புலன்ஸ் போறதுக்கு நிச்சயமாக காலதாமதமாகும். அதுக்குள்ள விபத்து ஏற்படும் வாய்ப்பு இருக்கு. அதுல ஒருத்தர் வந்து ஏதோ ஒரு அவசரத்துல உள்ள வந்து விழுந்துட்டாலோ இல்லை காலு கையை மாட்டிக்கிட்டாலோ அதுல விபத்து ஏற்பட வாய்ப்பு இருக்கு. இந்த 10,000 பேர் கிரௌடை கிழிச்சிட்டு போற அந்த நேரத்துக்கு இடத்துக்கு பின்னாடி இருக்கக்கூடிய இன்னொரு சாலையை பயன்படுத்தலாம். எப்படியும் ஒரு மேடைக்கு பின்னாடி ஒரு சாலை இருக்கும், ஒரு ஊர்ல சின்ன ஒரு சாலை, ஒரு வாகனம் போற மாதிரியான சாலை இருக்கும், ஊருடைய அவுட்டர் ரோடு இருக்கும், எத்தனையோ வழி இருக்கு. இந்த இடத்துல தான் போய் என்னது கூட்டத்துக்குள்ள யாராவது விழுந்துட்டாங்கன்னா அந்த கூட்டத்தை ஊடறுத்துட்டு போய் எடுத்து வர தப்பு இல்லை. கூட்டத்தை தாண்டி குடியாத்தத்திலிருந்து வேலூர் ஜிஹெச்சுக்கு போறதுக்கு நீங்க அணைக்கரையில நடந்த இந்த சாலையில் நடந்த கூட்டத்தை ஊடறுத்து போக வேண்டிய தேவையும் அவசியம் இல்லை. அப்ப இது காவல்துறையின் தோல்வி, காவல்துறை திட்டமிட்டு செய்ததா அப்படிங்கிறதா இப்ப இருக்கிற கேள்வி.
ஆம்புலன்ஸுக்கு வழி விட்டுருங்கப்பா, கொஞ்சம் விலகிக்க போகட்டும், கொஞ்சம் ஆம்புலன்ஸுக்கு வழி விடுங்கப்பா. ஏப்பா கொஞ்சம் விலகிக்கப்பா தம்பி, ஆம்புலன்ஸுக்கு வழி விடு, ஆம்புலன்ஸ் போகட்டும்.
நாளுக்கு நாள் திமுக மீது மக்களுக்கு வெறுப்பு அதிகமாகுது. பாருங்க, சென்னையில தூய்மை பணியாளர் போராட்டம் 13 நாள் போராடி திமுகவை சார்ந்த ஒரு மகளிரணி தலைவி வச்சு சேகர்பாபுடைய ட்ரஸ்ட்ல வேலை பார்க்கக்கூடிய தேன்மொழி என்கிற ஒரு நபரை வச்சு பொது சமூக ஆர்வலர் வழக்கு போட்டாரு அப்படின்னு சொன்னாங்க. கடைசியில் பார்த்தா திமுக மகளிரணி தனம் சேரிட்டபிள் ட்ரஸ்டை சார்ந்த சேகர்பாபுடைய கீழ் வேலை செய்யக்கூடிய ஒரு பெண்மணியை வச்சு வழக்க போட்டு அந்த மக்கள் போராட்டத்தை நசுக்குனாங்க. மறுநாளே வந்து தூய்மை பணியாளங்கிற பேரோயில திமுக கட்சிக்காரங்க விசிகாரங்களை கூட்டு வந்து உட்கார வச்சு தூய்மை பணியாளர் நன்றி சொல்லிட்டாங்க அப்படின்னு காட்ட முயற்சி பண்ணாங்க. அது தோல்வி ஆயிடுச்சு. இதைத்தான் நைட்டு முழுக்க ஒட்டிக்கிட்டு இருந்தியா அப்படின்னு சொல்லி ஒட்டுமொத்த சமூக வலைதளம் வச்சு செஞ்சுட்டாங்க. மறுநாள் பார்த்தா கடலூர்ல தூய்மை பணியாளர் போராட்டம், திருப்பூர்ல தூய்மை பணியாளர் போராட்டம், கோயம்புத்தூர்ல தூய்மை பணியாளர் போராட்டம். நேற்று மதுரையில காலையிலிருந்து காலவரையற்ற உண்ணாவிரதம் சொல்லி தூய்மை பணியாளர்கள் இப்படி ஒரு தனியார் நிறுவனத்திற்கு கொடுக்கப்பட்டதை எங்களுக்கு அடிப்படை ஊதிய வேணும், வேலை நிரந்தரம் வேணுங்கிற கோரிக்கை வச்சு போராடினாங்க. நேற்று அண்ணன் சீமான் அவர்களுடைய ஆணைக்கிணங்க நான் போய் பார்த்துட்டு வந்த அடுத்த அரை மணி நேரத்துல அந்த மக்களை கைது பண்ணி கொண்டு போறாங்க. திருப்பி அந்த மக்கள் போராட்டத்துக்கு மீண்டும் துவங்குறாங்க. இப்படி தமிழ்நாடு முழுக்க தூய்மை பணியாளர்களை போராட்டத்தை முடக்கியதை தமிழ்நாடு இருக்கக்கூடிய மக்கள் ரசிக்கல. ஒரு பக்கம் சட்டம் ஒழுங்கு பிரச்சனை, ஒரு பக்கம் பாத்தீங்கன்னா தொடர்ச்சியான பாலியல் வன்கொடுமை, இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா தொடர்ச்சியா வந்து திமுக காரங்களுடைய லஞ்ச லாவணியங்கள், திமுக கூடிய கனிம வள கொள்ள, ஆற்று மணல் கொள்ள, இது ஒரு பக்கம் நடந்து கொண்டிருக்குது. எல்லாத்தையும் பார்த்து வெறுத்து போன மக்கள், அந்த மக்களுக்கு இது போல எதிர்கட்சிகள் வந்து திமுக மீதான தவறுகளை கொண்டு போய் சேர்த்துடக்கூடாதுக்காக அட்டென்ஷனை மாத்தணும் அப்படின்னா எதிர்கட்சிகள் டென்ஷன் ஆக்கணும். அப்படிதான் சீமான் அவருடைய செஞ்சி கூட்டத்துல திட்டமிட்டு ஒரு நபரை அனுப்பி அவரை வந்து கட்சிக்காரங்களை வந்து கோவப்படுத்த வச்சு அதுல ஏதாவது ஒரு அடிதடி நடக்குமா, அதை பிளாஷ் செய்தியா போடும், அதை போடு, இதை காட்டாத, தூய்மை பணியாளர் போராட்டத்தை காட்டாத, மதுரை போராட்டத்தை காட்டாத, சென்னை போராட்டத்தை மறைக்கட்டும் மக்கள், தமிழ்நாடு முழுக்க கனிம வள கொள்ளையை மறைச்சிரு. இந்த எதிர்கட்சி தலைவர்கள் பேசுவதை, அங்க நடக்கிற டென்ஷனை, அங்க நடக்கிற கோபத்தை அவங்க ஏதாவது வார்த்தை விடுவாங்க, அதை ஒரு பேசுபொருள் பொருளா மாத்தி அதை டிபேட்டா மாத்து அப்படின்னு திமுகவோட பெண் டீம் திட்டமிட்டு களத்துல இறங்கி ஒட்டுமொத்தமா திமுகவை எதிர்க்கக்கூடிய எல்லா நபர்களையும் டார்கெட் பண்ணி அசிங்கப்படுத்தணும், கோபப்படுத்தணும், அவங்கள வந்து ட்ரிகர் பண்ணுங்கிற வேலையில இறங்கி இருக்கிறது. அப்படி ஒரு சம்பவம் தான் செஞ்சிலும் நடந்தது. அப்படி ஒரு சம்பவம் தான் நேத்து அதிமுக கூட்டத்துல அணைக்கரையிலும் நடந்திருக்கு.
saattai எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.